Excuse me, நான் ஜீவாவோட கேர்ள் ஃப்ரெண்ட்.
இவ எதுக்கு இங்க வந்தா?
அவர் ரூம் எங்க இருக்கு?
அங்கதான் இருக்க.
Thank you. Cute boy. See you. பரவாயில்ல, ஸ்மோக் பண்ணுங்க. எனக்கு இந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா? அப்ப நீங்களும் அடிங்க.
ஆ,
என்ன விஷயமா வந்தீங்க?
அன்னைக்கு என் தலையில இருந்து கீழே விழுந்த பூவை கொடுத்தீங்க. தப்பா நினைச்சு நான் உங்களை அடிச்சிட்டேன். அன்னைக்கே நான் உங்ககிட்ட சாரி கேட்கணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க போயிட்டீங்க. அது என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கு.
ஐயோ பரவாயில்லைங்க, தெரியாம தானே பண்ணீங்க.
அப்புறம் அன்னைக்கு நடந்த கலாட்டால ரெண்டு பொண்ணுங்களை காப்பாத்துனீங்க. என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். அதுக்கு உங்களுக்கு thanks சொல்லிட்டு போலான்னு வந்தேன். இந்தாங்க. என்ன பாக்குறீங்க? உங்க ஐடென்டிட்டி கார்டு.
Thanks.
அன்னைக்கு இத மிஸ் பண்ணிட்டீங்க, கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். உங்களுக்கு காதல்னா பிடிக்குமா?
என்னங்க அப்படி கேட்டீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் காதலும் கடவுளும் ஒண்ணுதாங்க. இது ரெண்டும் இல்லைன்னா நீங்களும் இல்லை, நானும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது லவ் ப்ராப்ளம்னா சொல்லுங்க, கிளியர் பண்ணி தரேன்.
கண்டிப்பா. பாய்.
ஐயோ, அரையும் குறையுமா போறாளே, இவகிட்ட எவன் மாட்ட போறானோ?